வர வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பின்புலம் வேண்டும். ஆனால் இவருக்கு எந்த பின்புலமும் கிடையாது. தனி ஒரு மனிதன் தனியாய் சாதித்து காட்ட தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக கேப்டன் அவர்கள் தனி மனிதனாக வந்தார், திரையுலகில் ஆட்சி செய்தார். இரண்டாவதாக அவர் ஆட்சியிலும் வர வேண்டும் என்று அவர் நினைக்கின்ற வேளையில் அவருக்கு உறுதுணையாக இருந்தது இந்த சமுதாயம் தான். நாம் மக்கள் தான் அவரை கொண்டு வர வேண்டும். அதற்கு காரணம் அவருடைய நல் பண்புகள். முதல் பண்பு என்னவென்றால், ஏழைக்கு கொடுப்பதில் இறைவனை காண்கின்ற ஒரு மனிதன். ஏழைக்கு கொடுப்பதில் இறைவனை காண்கின்ற மனிதன். அவர் இருக்கின்ற இடத்தில் முதல் முதலில் சக தொழிலாளர்களும் ஒரே உணவை சாப்பிட வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல பண்பை திரையுலகுக்குள் கொண்டு வந்த முதல் நாயகன் கேப்டன் அவர்கள். நானும் மனிதன், அவனும் மனிதன், நானும் தொழிலாளி, அவனும் தொழிலாளி. ஆகவே அவன் என்ன சாப்பிடுகிறானோ அதே உணவுதான் எனக்கு என்று சாதித்து காட்டிய சாதனை நாயகன். இரண்டாவதாக இப்படி ஒரு சாதனை செய்துவிட்டு உதவுவதில் வள்ளல். எல்லாரும் சொன்னாங்க எம்ஜிஆர் எம்ஜிஆர் சொன்னாங்க. அது அவர் எதனால அப்படி கொண்டு வராங்கிறத நான் சொல்ல வரேன். அவர் ஏழைக்கு உதவுவதில் நல்ல ஒரு மனிதன். திரையுலகில் நலிந்து போன நிறைய உள்ளங்கள் உண்டு. பழைய காலங்களில் நடித்த நடிகர்கள் நலிந்து போய் உணவின்றி இடமின்றி தங்க உறைவிடம் என்று வாழ்ந்த நாட்கள் உண்டு. அப்படிப்பட்ட மக்களுக்கு, நலிந்த உள்ளங்களுக்கு நல்ல பண உதவியை செய்து அவர்களை ஊக்குவித்து வளர வைத்ததில் முதலிடத்தை பெற்றவர் இந்த கேப்டன். மூன்றாவதாக, பசி என்று யார் வந்தாலும் சரி, தன் தோட்டத்துக்கு தன் வீட்டுக்கு பின்புறம் ஒரு சமையலறையே உண்டு அவருடைய வீட்டுக்கு பின்பாக. எப்பொழுது யார் வந்தாலும் அந்த இடத்திற்கு வந்தவர்கள் திரும்பி செல்லும் போது வயிறார வயிறை நிறைத்து செல்ல வேண்டும் என்கின்ற நல்ல பண்பை கொண்ட ஒரு மனிதன் தான் இந்த கேப்டன் அவர்கள். ஆகவே கொடுப்பதில் சிறந்தவர், ஏழை மக்களின் பங்காளி, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்புகின்ற ஒரு மனிதன். ஆகவேதான் இதிலே இவரை பார்க்கின்ற வேளையில் எம்ஜிஆரை போல இவரும் ஒரு உயர்ந்த மனிதன், கொடுப்பதில் சிறந்தவர் என்று இவருக்கு எம்ஜிஆரின் புகழும் இவரோடு சேர்ந்து கலந்து நின்றதை நாம் பார்க்கின்றோம். ஆக இப்படிப்பட்ட ஒரு மனிதன் தான் நம்மை விட்டு மறைந்து விட்டார். ஆனால் அவர் விட்டு சென்ற அந்த பண்புகள் நமக்கு இன்றும் நம்முடைய நெஞ்சிலே நிறைந்தவைகளாக இருக்கின்றன. இந்த நினைவலைகளோடு இன்றும் என்றும் சலா காலங்களிலும் நாம் அவருக்கு நன்றி கடமைப்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்பதே அவர் இந்த சமுதாயத்திற்கும் நமக்கும் விட்டு சென்றிருக்கின்றார். 23வது நோன்பை நாம் முடித்திருக்கின்றோம் என்று நினைக்கிறேன். 23. ஆகவே இந்த 23 நாட்கள் நாம் நோன்பிருந்து நாம் இருக்கிறோம் என்றால் அந்த நல்ல பண்பு என்ன?
அதாவது ஒரு நாள் மறுமைக்கு நாம் செல்லுகின்ற வேளையில் ஒரு கேள்வி வரும், நீ எனக்காக என்ன செய்தாய்? எல்லா மதத்திலையும் உண்டு. எனக்காக நீ என்ன செய்தாய் என்ற ஒரு கேள்வி வருகின்ற வேளையில் இந்த சிறியனுக்கு நீ எதை செய்கிறாயோ அதை எனக்கே செய்தார். இந்த 23ஆம் நோம்பிலும் நாம் இங்கு அநேகரும் நாம் எல்லாம் ஒன்றாக கூடியிருக்கின்றோம். பலரும் பலவிதமான நல்ல பண்புகளை கொண்டவர்களாக இருக்கின்றோம். இதுதான் உங்களுக்கு மறுமையில் பலன். ஆகவே இந்த கேப்டன் அவர்கள் இன்று விட்டு செல்லிருக்கின்ற அந்த நல்ல பண்புகளையும் அந்த நல்ல அமைப்புகளையும் நாம் தொடர்ந்து கட்டி காக்க வேண்டும் என்று உங்கள் மத்தியிலே கேப்டன் சார்பாக இந்த தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வேண்டிக் கொள்கிறேன், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பினை அளித்த அண்ணன் அவர்களுக்கு மிக நன்றி. கமால் அவர்களுக்கு.
அண்ணன் அவர்கள் அருமையாக உரையாற்றினார். ஒன்னே ஒண்ணு சொல்ல மறந்துட்டாரு. ஏன்னா முதன் முதல்ல விஜயகாந்த் நம்ம தொகுதியில விருத்தாசலம் தொகுதியில தான் நின்னாருன்றத அவர் சொல்லல, ஆனா எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. என்ன, அதனால விருத்தாசலம் தொகுதியிலிருந்து அவருக்கு நன்றி கூற விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக அமீரக சங்கத்தின் தலைவி ஷீலு அவர்கள் வந்திருக்கின்றார். ஷீலு அவர்கள் என்ற வார்த்தை வாழ்த்துரைக்கு கூறுகின்றேன். அவர்களுக்கு அமீரகனுடைய மகளிர் சில வஹீதா பான் அவர்கள் பொன்னாடை போற்றி மகிழ்வார். இந்த நிகழ்விற்கு பிறகு எங்கள் அந்நியாருடைய பிறந்தநாளை இங்கே கேக்கு விட்டு கொண்டாட இருக்கின்றோம். அந்நியார் அவர்கள் துபாய் வந்திருக்கிற பிறகு அந்நியார் அவர்கள் அருகில் உட்கார்ந்து அமர்ந்து நல்ல ஒரு நட்பை பெற்றிருக்கின்ற அமீரக பிரிவுடைய தலைவர் ஷீலு அவர்களை உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இஃப்தாருக்கு சீக்கிரம் வரணும்னு நினச்சா சாரி, எனக்கு ஒரு ப்ரோக்ராம் இருந்தால் முடிச்சுட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. பட் கரெக்டாக வந்துட்டேன்னு நினைக்கிறேன். எப்போ இந்த ப்ரோக்ராம் இருந்தாலும் நம்மளை அவங்க இன்வைட் பண்றாங்க, நம்மளுடைய ப்ரோக்ராமுக்கு அவங்க வந்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்தே ஆகணும்ட்டு தான் லேட்டாக வந்தோம், சாரி. அந்நியருக்கு பர்த்டே கேக் கட் பண்றதுக்காக சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் டைம் அவங்க வந்திருந்தப்போ நாங்கள் மீட் பண்ணியிருந்தோம். உண்மையாவே சிங்கப்பெண்ணா அவங்க தான் சிங்கப்பெண். அவங்க பேசுற விதமே வந்து பயமா இருக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு, அந்த அளவுக்கு பேசினாங்க. நான் விஜயகாந்த் சார் பேசியெல்லாம் பார்த்தது இல்லை, பட் அவங்க நேர்ல பார்த்தப்போ உண்மையாவே பிரமிச்சு போயிடுச்சு, அந்த அளவுக்கு பேசியிருந்தாங்க. இங்க இருந்து கமல் சார் வந்து இதை ரெகுலரா நல்லா பண்ணிட்டு இருக்காரு. உண்மையாவே வாழ்த்துக்கள். கட்சி மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Thank you Seenu. சீனுட்ட வந்து சாரி கேட்டுக்கிறேன். அவங்க ஈவெண்ட் கூப்பிட்டாங்க, டிராபிக்கில் மாட்டுங்க, போக முடியல. கோச்சிக்காம அதை பொருட்படுத்தாம வந்துட்டாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்நியரை பார்த்து அந்நியாட்ட ரொம்ப நேரம் பேசி அந்நியாட்ட ஒரு நல்ல நட்பை ஏற்படுத்திக்கிட்டாங்க. மிக்க சந்தோஷம் வந்ததுக்கு. அந்நியாருடைய பிறந்த நாள் 2 தினங்களுக்கு முன்பு நிறைவு பெற்றது. அந்த நிகழ்வு இங்கே கேக் வெட்டி கொண்டாட இருக்கின்றோம்.